எதிரிகள் அதிகமாகக்கூடிய அமைப்பு வந்து 6ல புதன் இருக்கவங்களுக்கு இருக்கும். அதாவது உங்களை வந்து மன ரீதியாக ஹர்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இவங்களையெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த புதன் சாரம் 6ல இருக்கப்போ உங்களுக்கு கொடுக்கும். எப்பேற்பட்ட எதிரிகளாக இருந்தாலும் அவங்கள எப்படி வீழ்த்தணும், அவங்கள எப்படி கடந்து போகணும் அப்படிங்கிற ஒரு தன்மை, அந்த ஒரு எண்ணத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதாவது ப்ராக்டிக்கல் லைஃப்பில் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறது, எப்படி ஒவ்வொரு மனிதர்களையும் நம்ம சமாளித்து வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸை கொடுக்கறது தான் வந்து 6ல புதன். இதே இது 8ல எனக்கு புதன் இருக்கு அப்படிங்கிறப்போ, 8ல புதன் வந்துருச்சு அப்படின்னாலே காலபுருஷ தத்துவப்படி அது 8ங்கிறப்போ அது விருச்சிகம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இல்லையா? இப்போ அங்கே போய் விழுந்துருச்சு, 8னாலே நம்மளுக்கு கொஞ்சம் பயம்தான். அப்போ எனக்கு என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு இயல்பான லைஃப், அதாவது இயல்பாக நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம், படிக்கிறோம், லைஃப் பார்ட்னர் நம்ம சூஸ் பண்ணுறோம், இது எல்லா விஷயத்துலையுமே கோட்டை விடக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் இந்த புதனுக்கு. ஏன் அப்படின்னா ட்ரெடிஷ்னல் வே ஆஃப் லிவிங் வந்து இவங்களுக்கு செட் ஆகாது, இவங்களுக்கு வந்து புலப்படாது. அதாவது ஆல்ரெடி ஒரு நார்ம்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸில் நம்ம ஒரு லைஃப் இருக்கும் இல்லையா? காலையிலேருந்து இந்த சப்ஜெக்ட் படிக்கணும், ஒரு 8 சப்ஜெக்ட் நம்ம படிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, யாரோ சொல்லி கொடுத்த ஒரு மேக்ஸு, யாரோ சொல்லி கொடுத்த ஒரு ஃபிசிக்ஸோ கெமிஸ்ட்ரியோ இதெல்லாம் படிக்கிறப்போ மண்டையில் ஏறாது. இதே இதை லாங்குவேஜ் படிக்கிறப்போ இந்த புதன் நல்லா வேலை பார்க்கும்.